ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி சாட்டர்டே அன்னைக்கு சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற கல்பாக்கத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற சதுரங்கப்பட்டினம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் உள்ள மலை மண்டல பெருமாள் கோயிலுக்கு தான் போயிருந்தேன். இது வந்து தோஷ நிவர்த்தி ஸ்தலம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்து பெருமாள் பேர் வந்து கிரி வரதராஜ பெருமாள் அப்படின்னு சொன்னாங்க. தாயார் பேர் வந்து பெருந்தேவி தாயார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தாயார் வந்து மூணு சிங்கத்துக்கு மேலே உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. ஒரு சிங்கம் வந்து கிருஷ்ண அவதாரத்தோடது, ஒரு சிங்கம் வந்து ராமர் அவதாரத்தோடது, ஒரு சிங்கம் வந்து நரசிங்கம் அப்படின்னு சொன்னாங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட தான் அந்த வரதராஜ பெருமாள் இருக்கார். ஸ்ரீதேவி குனிஞ்ச மாதிரி இருக்காங்க. பூதேவி பூமாதேவி வந்து நிமிர்ந்து பார்த்து நம்மளுக்கு அருள் புரிகிற மாதிரி இருக்காங்க. வீடு மனை இந்த தோஷம் உள்ளவங்க சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இவங்க அருள் புரிவாங்கன்னு சொன்னதுக்காக தான் நான் இந்த கோயில் போயிருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே கருடனை பற்றி ரொம்ப விசேஷமாக சொல்லியிருந்தாங்க. அந்த க அது கருடனும் அப்படி தான் இருந்தாங்க. அந்த கருடன் மேலே வந்து அஷ்டநாக கருடன் அப்படின்னு சொல்கிறாங்க. தலையில் ஒரு நாகத்தை வச்சுருக்காரு, காதில் ரெண்டு வச்சுருக்காரு, தோலில் ரெண்டு வச்சுருக்காரு, நெஞ்சில் ரெண்டு வச்சுருக்காரு, வயிற்றுல ஒன்று வச்சுருக்காரு. அது ரொம்ப விசேஷமாக சொன்னாங்க. சின்னதாக ரங்கநாதர் ரொம்ப அழகாக இருந்தாங்க. ரெண்டு தாயாரோட துர்காம்மா இருக்காங்க, ஆழ்வார்கள் இருக்காங்க, ராமானுஜர் இருக்கார், லக்ஷ்மி நாராயணன் இருக்காங்க, லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காங்க. போகிற வழியில் மெய்யூர் கந்தசுவாமி கோயில் ஒன்று, அதுவும் ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. நாங்கள் ஆனால் பெருமாள் கோயில் மட்டும்தான் போயிட்டு வந்தோம். இங்கே வந்து குழந்த வேணுங்கிறவங்க வேண்டிக்கிட்டாங்கன்னா அங்கே சந்தான கிருஷ்ணன் இருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கும் ராகு கேது தோஷ நிவர்த்தி பண்ணுறதுக்கும் அங்கே ஐயர் சொல்கிறாங்க. வீடு மனை அந்த பிரச்சனைகள் தீர்றதுக்கும் அந்த அம்பாள் வந்து அருள் செய்வாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் நாலரைக்கு தான் திறந்தாங்க. நாங்கள் நாலு மணிக்கே போயிட்டோம். ஆனால் ஊர் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே வந்து பூ பக்கத்துலேயே கடை வச்சுருக்காங்க. நாலரைக்கு கோயில் திறக்கிறப்ப பூவும் கடை திறந்துடுறாங்க, நம்ம வாங்கி போட்டுக்கலாம். அவங்கள்ட்ட உட்காந்து தான் டீட்டெயில் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம். நிறைய முனிவர்கள் சித்தர்கள் வந்த இடம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கருடன் தான் வந்து போகர் அவங்களுக்கு பறக்கிற சக்தியை கொடுத்ததா சொன்னாங்க. அதை பற்றியும் பின்னாடி ஒரு போர்டு வச்சுருக்காங்க, எழுதி எழுதி வச்சுருக்காங்க. நம்ம அதை படித்தாலும் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு கோட்டை மாதிரி இருந்தது. நாங்கள் ஃபஸ்ட்டு எங்களுக்கு கொஞ்சம் அட்ரஸ் தெரியல, அதனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு சுற்றிக்கிட்டு போனப்போ கோட்டை மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. கடற்கரையெல்லாம் ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் சாமி கும்பிடுற அந்த ஒரு சிந்தனையில் போனதுனால வேறு எதையும் நாங்கள் வந்து பீச்சுக்கெலாம் எங்கேயுமே போகலை. நாங்கள் போனப்போ மழை பெய்யலை. சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வர்றப்ப நல்ல மழை, கொஞ்சம் தூரம் மழை பெஞ்சுது, திருப்பி விட்டுது, அது மாதிரி இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஊரை பார்க்குறப்ப எனக்கு எங்கள் ஊர் ஞாபகம் வந்துருச்சு.
குளம், வயல், ஆடு மாடு கோழி எல்லாத்தையும். கல்பாக்கம் டவுன்ஷிப்லேருந்து ரைட் எடுத்து நேராக வந்தோம்னா பசார் ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வழியாக வர்றப்ப தான் பொன் விநாயகர் டெம்பிள்னு இருக்குது. அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் போனோம்னா அந்த மலைமண்டல பெருமாள் கோயில் வந்துடுது. ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஆஞ்சநேயர் இருக்கார், கருடாழ்வார் இருக்கார். ஃப்ரண்ட்டில் உள்ளது ஆஞ்சநேயர். நானும் விளக்கு வாங்கி போட்டேன். பெருமா இது பிள்ளையாருக்கு போட்டேன். அதுக்கப்புறம் கருடாழ்வாருக்கும் போட்டேன் ரெண்டு. என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையாரும் அந்த சைடு நாகராஜாவும் இருக்காங்க. இங்கே நாக தெய்வங்களும் இருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நான் வந்து சொந்த வீடு வேண்டி தான் இந்த சாமியை கும்பிட்றதுக்காக நான் போயிருந்தேன். ஈவினிங் போனோன்னா ரொம்ப நல்ல திவ்ய தரிசனமாக இருந்தது. இது ஃபுல்லுமே டீட்டெயிலாக எழுதியிருக்காங்க. இது வந்து என்னென்ன இது பண்ணுவாங்கன்னு இதில் எனக்கு தெரிஞ்ச ஒன்று படித்ததில் ஒன்று ரெண்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்தது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதையும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு, இது தோஷம் இருக்கிறவங்க அதை நிவர்த்தி செய்யணும்னா தேங்காய் பழம் உடைக்கணும், அந்த டீட்டெயிலாம் அவர் சொல்கிறாரு. அந்த அங்கே உள்ள ஐயரே சொல்கிறாங்க. கொடிமரம், கொடிமரத்துக்கு கீழே உள்ள கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் அருமையாக இருக்காங்க. நாங்களும் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். இது வந்து நிறைய சித்தர்கள் முனிவர்கள்லாம் வந்ததுனால ரொம்ப விசேஷமாக சொல்கிறாங்க இதை. ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் போனப்போ ரொம்ப கூட்டம் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. நாங்கள் சாமி பார்த்துட்டு வர்றப்ப லேசாக மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் மழை இருந்தது, கொஞ்சம் தூரம் மழை இல்லை. அது மாதிரி வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் மழை இல்லை. சனிக்கிழமையாக இருக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பெருமாள் கோயில் போயிட்டு வந்தோம். இது வந்து அந்த கோட்டையோட ஒரு சைடு தானே பார்த்தோம், இன்னொரு சைடு பார்ப்போமேன்னு சுற்றிக்கிட்டு வந்தோம். நான் வந்து தரங்கம்பாடியில் உள்ள கோட்டையை பார்த்ததில்ல. ஆக்சுவலாக அந்த ஸ்டைலில் இருக்குன்னு எங்கள் வீட்டுக்கார் சொல்லிகிட்டு இருந்தார். ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோட்டையும். விசிட்டர்ஸ் எல்லாம் அலோடா இல்லையான்லாம் தெரியல. ஆனால் அந்த கேட்டுக்கு முன்னாடி இருந்து பார்த்தா பீரங்கி மாதிரி ஒன்று இருந்தது. ஒரு சமயம் இருக்கலாம். அதை பற்றி டீட்டெயிலாம் எதுவுமே அங்கே இல்லை. பழைய காலத்து கோட்டை அதை பற்றி எழுதியிருந்தது. அதெல்லாம் நிறுத்துறதுக்கு டைம் இல்லை, மழை தூறிக்கிட்டு இருந்ததேன்னு சொல்லிட்டு நாங்கள் டக்குன்னு கிளம்பி வந்துட்டோம். இந்த பெருமாள் ரொம்ப அழகாக இருக்கார், ரொம்ப நல்லா இருக்காங்க. ஸ்ரீதேவி பூதேவியோட அந்த அருள் கிடச்சது எங்களுக்கு சந்தோஷம். இதை பார்த்த உங்களுக்கும் சந்தோஷமும் நல்லது நடக்கட்டும்னு நான் மனசார ப்ரேயர் பண்ணிக்கிறேன். Thank you. Thanks for வாட்சிங்.